விவரங்களை நமது செய்தியாளர் ஸ்ரீனிவாசன் வழங்க கேட்கலாம். ஸ்ரீனிவாசன், தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த வளையாம்பட்டு பகுதியை சேர்ந்தவர் முத்து. இவர் அப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தோல் தொழிற்சாலையில் கூலி தொழிலாக வேலை செய்து வந்தார். இந்த நிலையில் இவர் கடந்த 5ஆம் தேதி அன்று தனது வீட்டின் அருகே இருக்கக்கூடிய முருங்கை மரத்தில் ஏறி அந்த முருங்கைக்காய் பறிப்பதற்காக சென்றுள்ளார். அப்போது இரும்பு தொரட்டியை கையில் வைத்துக் கொண்டு முருங்கைக்காய் பறித்த போது விண்ணமங்கலம் மின் நிலையத்திலிருந்து வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் மின்சாரம் சப்ளை செய்வதற்காக வாணியம்பாடி மின் நிலையத்திற்கு மின்சாரம் செல்லும் 110 kV கொண்ட உயர் மின் அழுத்த கம்பியில் அந்த தொரட்டி உரசியதில் மின்சாரம் பாய்ந்துள்ளது. இதில் முத்து உடல் முழுவதும் தீயில் கருகி அங்கேயே மயங்கி விழுந்தார். இதை பார்த்த அப்பகுதி மக்கள் உடனடியாக அவரை வாணியம்பாடி அரசு அதாவது வாணியம்பாடி மின்சார அலுவலகத்திற்கு தகவல் கொடுத்து மின் இணைப்பை துண்டித்துள்ளனர். அதன் பின்னர் அவரை மீட்டு வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு 70% தீ காயங்களுடன் மிகவும் கவலைக்கிடமாக இருந்தால் உடனடியாக அவரை மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கிருந்து 80% தீ காயங்களுடன் மேலும் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு கடந்த 4 நாட்களாக தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். மேலும் அந்த பகுதியில் உயர் மின் அழுத்த கம்பிகள் மிகவும் தாழ்வாக செல்வதால் இப்போன்ற நிலை ஏற்படுவதாகவும் மின்சார துறையினர் நடவடிக்கை எடுத்து இவற்றை சரி செய்ய வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீனிவாசன்.